பாகிஸ்தானை புரட்டி போட்ட கனமழை, 80 பேர் பலி. ஜப்பானில் கடுமையான பூகம்பம், 8 பேர் காயம். இந்தியாவின் சனத்தொகை எவ்வளவு தெரியுமா? ஐநா வெளியிட்ட அறிவிப்பு. துருக்கி செல்கிறார் ஹமாஸ் தலைவர். கனடா விமான நிலையத்தில் 100 கோடி திருட்டு, பல மாதங்களுக்கு பின் சிக்கிய கொள்ளை கும்பல். குழந்தை மனசுக்காரன் ரோஹித் சர்மா வைரலாகும் காணொளி. நாசாவின் செவ்வாய் பயணத்திற்கான குழுவில் இலங்கை பெண். Israel ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு, உள்ளிருப்பு போராட்டம், 28 ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்தது கூகுள். Israel மீது ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதல், 11 பேர் காயம். பாகிஸ்தானை புரட்டி போட்ட கனமழை, 80 பேர் பலி. பாகிஸ்தானில் கடந்த 4 நாட்களாக இடைவிடாது கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக அங்குள்ள ஜீவ நதிகளான சிந்து, காபூல் உள்ளிட்ட ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது. இதனால் கடந்த 4 நாட்களில் இடிமின்னலுடன் கூடிய கனமழைக்கு இதுவரை 66 பேர் பலியானதாக பேரிடர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் கனமழை, கட்டிட இடிபாடு, மின்னல் விழுந்து சாவு உட்பட 46 பேர் இறந்திருக்கின்றனர். கிழக்கு பஞ்சாபில் 21 பேரும், பலூசிஸ்தானில் 10 பேர் உட்பட 80 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். பருவநிலை மாற்றம் காரணமாகவே பாகிஸ்தானில் கனமழை வெளுத்து வாங்குவதாகவும், பலூசிஸ்தானில் இயல்பை விட 256% கனமழை பதிவாகி உள்ளதாகவும், பாகிஸ்தான் முழுவதும் 61% இயல்பை மீறி மழை பெய்து உள்ளதாக வானிலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனமழை பாதிப்பு அதிகமுள்ள மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு வெள்ள நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அண்டை நாடுகளான ஆப்கானிஸ்தான், கஜகஸ்தானிலும் கனமழை வெளுத்து வாங்குகிறது. ஊருக்குள் வெள்ளம் புகுந்து 1200க்கும் மேற்பட்ட வீடுகள் நீரில் மிதந்து வருகின்றன. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியதாகவும் 10,000 குடும்பங்கள் வீடுகளை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 2000க்கும் மேற்பட்ட கால்நடைகள் செத்ததாகவும் 63,000 ஏக்கர் நிலங்கள் சேதமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் கனமழை காரணமாக 60 பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. கஜகஸ்தான் நாட்டிலும் கனமழை பெய்ததால் ஆற்றோரம் அமைக்கப்பட்டிருந்த வீடுகளில் இருந்து 2 லட்சம் பேர் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. Israel மீது ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் தாக்குதல், 11 பேர் காயம். Israel எல்லைக்குள் புகுந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் போராளிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து Israel உம் பதில் தாக்குதல் காசா மீது நடத்தி வருகிறது.
இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினரை ஒழிக்கும் வரை ஓயப்போவதில்லை என இஸ்ரேலும் சூளுரைத்து காசாவில் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி 32,000க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கின்றனர். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் சிரியாவில் உள்ள iran தூதரகம் மீது Israel தாக்குதலில் ஈடுபட்டது. ஈரானும் 2 வாரங்களுக்கு பின்னர் இஸ்ரேலை ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது. ஆனால் அமெரிக்கா உதவியுடன் இந்த தாக்குதலை Israel முறியடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பதிலுக்கு iran மீது Israel தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற சூழலில் அந்த பகுதியில் பதற்றம் தொற்றிக் கொண்டது. இந்த நிலையில் Israel நாட்டின் மேற்கே கலிலி பகுதியில் அரபு அல் அராம்சி நகரிலுள்ள பெத்வாயின் கிராமத்தில் உள்ள சமூக நல கூடத்தின் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதில் மக்களில் 11 பேர் காயமடைந்ததாகவும் அவர்களில் 5 பேர் தீவிர சிகிச்சை பெறும் நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் நடுத்தர அளவிலும் 4 பேருக்கு லேசான காயங்களும் ஏற்பட்டதாகவும் காயமடைந்த ஒருவரின் நிலைமை பற்றி உடனடியாக தெரியவரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்களை அவசரகால மீட்பு பணியாளர்கள் மீட்கும் பொழுது அருகேயுள்ள பகுதியில் மற்றொரு ஏவுகணை தாக்கியதாகவும் இதனால் மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு iran ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து Israel பாதுகாப்பு படையினர் கூறும்பொழுது Israel மீது தாக்குதல் நடத்திய பகுதியை கண்டறிந்து பதிலடி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் Israel எல்லையையொட்டி 1 கிலோமீட்டர் தொலைவில் லெபனான் நாட்டின் ஜடா ஆசாப் கிராமத்தில் வளாகம் ஒன்றுக்குள் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது என தெரிவித்துள்ளது. ஜப்பானில் கடுமையான பூகம்பம், 8 பேர் காயம். ஜப்பானின் மேற்கே கியூசு மற்றும் சிகோகு தீவுகளை பிரிக்கக்கூடிய பகுதியில் நேற்றிரவு 11:14 அளவில் கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.3 பதிவாகி உள்ளதாகவும் இதனை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்திற்கு 8 பேர் காயமடைந்துள்ளதாகவும் எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அந்த பகுதியில் அமைந்துள்ள இகாடா எரிசக்தி உலை வழக்கம் போல் செயல்படுகிறது என்று அந்த நாட்டின் அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வேறு என்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டுள்ளன என்பது பற்றி ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் உவாஜிமா நகரில் 12 இடங்களில் பொதுமக்கள் பயன்படுத்தும் தண்ணீர் குழாய்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. ஏஹிம் பகுதியில் ஒசு நகரில் நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதனால் சாலையில் பாறைகள் உருண்டோடியதாகவும் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது எனவும் தெரிய வந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜப்பானில் 1500 நிலநடுக்கங்கள் உணரப்படுகின்றன. அவற்றில் பல பூகம்பங்கள் லேசான அளவிலேயே இருக்கும் எனவும் பெரிய அளவில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டாலும் அவை சிறிய அளவிலான பாதிப்புகளையே ஏற்படுத்துவது வழக்கம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. துருக்கி செல்கிறார் ஹமாஸ் தலைவர்.
ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் கனியே இந்த வார இறுதியில் துருக்கிக்கு வருகை தர உள்ளதாக துருக்கி அதிபர் ரெசெப் தையிப் எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். palastine விவகாரத்தின் தலைவர் இந்த வார இறுதியில் எனது விருந்தினராக வருவார் என்று Israel இன் வெளிப்படையான விமர்சகரான எர்டோகன் சட்டமியற்றுபவர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். ஹனியை எங்கு சந்திப்பேன் என்று எர்டோகன் கூறாத நிலையில் துருக்கி அதிகாரி ஒருவர் இஸ்தான்புல்லில் உள்ள டோல்பாமாஸ் அரண்மனையில் சனிக்கிழமை பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று குறிப்பிட்டுள்ளார். palastine போராட்டத்தை பாதுகாக்கவும் ஒடுக்கப்பட்ட palastine மக்களின் குரலாக இருப்பதற்கும் கடவுள் என் உயிரை எடுக்கும் வரை நான் தொடர்ந்து இருப்பேன் என்று தயிப் எர்டோகன் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சனத்தொகை எவ்வளவு தெரியுமா? ஐநா வெளியிட்ட அறிவிப்பு. இந்தியாவில் மொத்த மக்கள் தொகை 144.17 கோடியாக இருக்கும் எனவும் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது எனவும் ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் தெரிவித்துள்ளது. உலக மக்கள் தொகை விபரத்தை ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் வெளியிட்ட நிலையிலேயே மேற்படி தகவல் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக இதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் 24% பேர் 14 வயதுக்கு உட்பட்டவர்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. 10 முதல் 19 வயதுக்கு உட்பட்டவர்கள் 17% பேர் காணப்படுகின்றனர். 10 முதல் 24 வயதுக்கு உட்பட்டவர்கள் 26% பேரும், 15 முதல் 64 வயதுக்கு உட்பட்டவர்கள் 68% பேரும் காணப்படுகின்றனர். இந்தியாவின் மொத்த மக்கள் தொகையில் 7% பேர் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களாக காணப்படுகின்றனர். இந்தியாவில் ஆண்கள் சராசரியாக 71 வயது வரையும் பெண்கள் சராசரியாக 74 வயது வரையும் வாழ்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பாலியல் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியம் தொடர்பாக கடந்த 30 ஆண்டுகளாக ஏற்பட்ட முன்னேற்றம் உலகளவில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை புறக்கணித்துள்ளது தெரிய வந்துள்ளது. 2006 முதல் 2023 வரையில் இந்தியாவில் குழந்தை திருமணம் 23% காணப்பட்டுள்ளது. பிரசவத்தின் போது ஏற்படும் உயிரிழப்புகள் இந்தியாவில் பெருமளவு குறைவடைந்துள்ளது. உலகளவில் பிரசவத்தின் போது ஏற்படும் உயிரிழப்புகளில் 8% இந்தியாவில் நடைபெறுகிறது. பிரசவத்தின் போது தினமும் சராசரியாக 800 பெண்கள் உயிரிழக்கின்றனர். இந்த சராசரி 2016ஆம் ஆண்டு முதல் மாறாமல் காணப்படுகின்றது. இந்தியாவில் கல்வி நிறுவனங்கள், வேலை செய்யும் இடங்களில் ஜாதி ரீதியில் பாகுபாடு காட்டப்படும் பெண்களுக்கான சட்ட பாதுகாப்பை வழங்க தலித் சமூக ஆர்வலர்கள் போராடுகின்றனர் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலித் சமூகத்தைச் சேர்ந்த பாதிக்கும் மேற்பட்ட பெண்கள் ஜாதி ரீதியிலான வன்முறைக்குள்ளாகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவில் சராசரியாக 4இல் 1 பெண் தனது துணை, அதாவது கணவன் அல்லது காதலன் பாலியல் உறவுக்கு அழைத்தால் அப்பெண்ணால் முடியாது என்று கூற முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. கருத்தடை செய்வது குறித்து சராசரியாக 10இல் 1 பெண்ணால் சொந்தமாக முடிவு எடுக்க முடியவில்லை. இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடா விமான நிலையத்தில் 100 கோடி திருட்டு, பல மாதங்களுக்கு பின் சிக்கிய கொள்ளை கும்பல். கனடா விமான நிலையத்தில் பார ஊர்தியுடன் 100 கோடி ரூபாய் திருடிய கொள்ளை கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவர்களிடமிருந்து 400 கிலோ தங்க கட்டிகள் மற்றும் 16 கோடி ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோ நகரில் உள்ள சர்வதேச விமான நிலையத்திற்கு ஏர் கனடா விமானம் மூலம் பிரிங்ஸ் என்ற நிறுவனம் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க கட்டிகள் மற்றும் ரொக்கப்பணம் ஆகியவற்றை வர்த்தக காரணங்களுக்காக கொண்டு வந்துள்ளனர். இதையடுத்து அவை பார ஊர்தியில் ஏற்றப்பட்டு அதிகாரிகளின் ஒப்புதலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அப்போது மர்ம கும்பல் ஒன்று 100 கோடி ரூபாய் பொருட்களுடன் அந்த பார ஊர்தியை போலி ஆவணங்கள் சமர்ப்பித்து திருடிச் சென்றுள்ளனர். கடந்த ஆண்டு நடந்த இந்த கொள்ளை சம்பவத்தால் நாடு முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியதுடன் இதுகுறித்து காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது குறித்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாசாவின் செவ்வாய் பயணத்திற்கான குழுவில் இலங்கை பெண். திட்டமிட்ட செவ்வாய் பயணத்திற்கான குழுவில் இலங்கையர் ஒருவரையும் அமெரிக்க விண்வெளி மையமான நாசா இணைத்துக் கொண்டுள்ளது. ஹஸ்டனில் உள்ள நாசாவின் ஜோன்சன் விண்வெளி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள செவ்வாய் கிரகத்திற்கான உருவகத்துக்குள் செல்வதற்கே இவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த உருவகத்துக்குள் வாழ்தல் மற்றும் பணிகளில் பங்கேற்க ஒரு இலங்கையர் உட்பட 4 தன்னார்வலர்களை கொண்ட புதிய குழுவை நாசா தேர்ந்தெடுத்துள்ளது. இதன்படி Jason Lee, Stephanie Navarro, Sharif Al Romaidi மற்றும் இலங்கையரான பியூமி விஜயசேகர ஆகியோர் மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நாசாவின் மனித ஆய்வு ஆராய்ச்சி அமைப்பில் நுழைவார்கள். உள்ளே நுழைந்தவுடன் இந்த குழுவினர் 45 நாட்கள் விண்வெளி வீரர்களைப் போல வாழ்ந்து பணிகளில் ஈடுபட்ட பின்னர் ஜூன் 24 அன்று பூமிக்கு திரும்பிய வகையில் குறித்த உருவகத்தை விட்டு வெளியேறுவார்கள். விண்வெளி வீரர்களை சந்திரன், செவ்வாய் மற்றும் அதற்கு அப்பால் ஆழமான விண்வெளி பயணங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை எவ்வாறு தனிமைப்படுத்தல், அடைப்பு மற்றும் தொலைதூர நிலைமைகளுக்கு மாற்றியமைத்துக் கொள்வது என்பதை ஆய்வு செய்ய நாசா உதவுகிறது. இந்த நிலையில் குறித்த ஆய்வில் பங்கேற்கும் இலங்கையரான பியூமி விஜயசேகர கலிபோர்னியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கில் உள்ள நாசா அமேஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் இயற்பியல் ஆய்வியத்தில் முதுகலை ஆராய்ச்சி விஞ்ஞானி ஆவார். சென்டியாகோவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உயிரி பொறியியலில் தனது இளங்கலை பட்டத்தையும் பென்னில் உள்ள பிட்ஸ்பர்க்கில் உள்ள கார்னகி மெலன் பல்கலைக்கழகத்தில் உயிரியல் மருத்துவ பொறியியலில் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளார். குழந்தை மனசுக்காரன் ரோஹித் சர்மா வைரலாகும் காணொளி. மும்பை அணியின் முன்னாள் தலைவர் ரோஹித் சர்மாவின் காணொளி வைரலாகி வரும் நிலையில் அவரை குழந்தை மனசுக்காரன் என அவரது ரசிகர்கள் புகழ்ந்து வருகின்றனர். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் விளையாடிய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் 20 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மும்பையை வீழ்த்தி அசத்தியிருந்தது. இதில் சதம் அடித்து அசத்தினார் ரோஹித் சர்மா. 36 வயதான ரோஹித் சர்மா T20 உலகக்கோப்பைக்கு இந்திய அணியின் தலைவராக செயல்படுவார். இந்த நிலையில் இன்றைய பஞ்சாப் அணியுடனான போட்டிக்காக பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்.
ரோஹித் சர்மா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது துடுப்பு மட்டைக்கு ஆசையாக ஸ்டிக்கர் ஒட்டும் காணொலியை வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் சிகிச்சை என தலைப்பிடப்பட்டுள்ளது.